Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.4ல நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். விட்டம் 14 சென்டிமீட்டர், உயரம் 8 சென்டிமீட்டர் உடைய ஒரு திண்ம நேர்வட்ட koombu ஓர் உள்ளீடற்ற கோளமாக உருமாற்றப்படுகிறது. கோளத்தின் வெளி விட்டம் 10 சென்டிமீட்டர் எனில் உள் விட்டத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஒரு நேர்வட்ட koombu எடுத்துக்கிறாங்க. அந்த கூம்பை உருக்கி நமக்கு கோளமாக மாற்றுறாங்க. ஸோ நமக்கு ஒரு koombu எடுத்துக்கிறோம். இந்த கூம்பை உருக்கி நமக்கு ஒரு கோளமாக மாற்றுறோம். அதுவும் உள்ளீடற்ற கோளம். உள்ளீடற்ற கோளம்னு சொல்லும்போது நமக்கு வெளி ஆரம் உள் ஆரம் ரெண்டும் வரும். ஸோ இந்த கூம்புக்கு ஆரம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக விட்டம் கொடுத்துருக்குறாங்க 14 சென்டிமீட்டர். ஸோ ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 14 பை 2 ஆரமானது 7 சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ ஆரம் 7 சென்டிமீட்டர், உயரமானது 8 சென்டிமீட்டர். இந்த உள்ளீடற்ற கோளத்துக்கு வெளி விட்டம் 10 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிக்கிறோம். வெளி ஆரம் கேபிட்டல் ஆர்னு எடுப்போம். ஸோ ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 10 பை 2ன்னு போடும்போது நமக்கு 5 சென்டிமீட்டர்னு சொல்லி வெளி ஆரம் கிடைச்சிருக்குது. ஸோ 5 சென்டிமீட்டர் வெளி ஆரம் இருக்குது. உள் விட்டம் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதாவது உள் ஆரம் கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து விட்டம் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரம் வந்து ஃபஸ்ட்டு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். நமக்கு கணக்கில் இந்த நேர்வட்ட கூம்பை உருக்கி தான் நமக்கு கோளமாக மாற்றுறாங்க. ஸோ இதனுடைய கன அளவு இதனுடைய கன அளவும் சமமாக இருக்கும். ஸோ கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு. நம்ம ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். 1/3 pi r square h equal to உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவுக்கு 4/3 pi capital R cube minus small r cube. இது ரெண்டுலையுமே ஸ்மால் ஆர் அப்படிங்கிற ஆரம் வர்றதுனால இங்கே R1 இங்கே R2ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடலாம். ரெண்டு பக்கமும் பைங்கிற மதிப்பு சமமாக இருக்கிறதுனால பை பை கேன்சல் ஆகிடும். மற்ற மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடலாம். 1/3 பெருக்கல் ஆரமானது 7 சென்டிமீட்டர். ஸோ 7 பெருக்கல் 7, ஹெச்சின் மதிப்பு 8 ஈக்குவல் டு 4/3 பெருக்கல் கேபிட்டல் ஆர் வந்து, அதாவது வெளி ஆரம் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க 5 கியூப் மைனஸ் R2வின் மதிப்பு தான் நமக்கு தெரியாது. ஸோ R2வை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு இந்த 4/3 இந்த சைடு தலைகீழியா மாறி வரும். ஸோ இந்த சைடு வந்து நமக்கு 5 கியூப் மைனஸ் R2 கியூப்னு இருக்கும். இந்த 4/3 இந்த சைடு வரும்போது 3/4 மாறும். ஸோ 7 பெருக்கல் 7 பெருக்கல் 8 பெருக்கல் 3/4 அப்படின்னு வரும். ஸோ 4 3 3 கேன்சல் ஆகிடும். 4 1 4 4 2 4 8.
ஸோ இந்த சைடு நமக்கு 7 49, 49 பெருக்கல் 2 அப்படின்னு சொல்லும்போது 9 2 18க்கு 8, மீதி 1, 4 2 8 1 9. ஸோ இந்த சைடு இதையெல்லாம் பெருக்கும்போது 98 இருக்குது. இந்த சைடு 5 கியூப் 25 பெருக்கல் 5, 5 ஸ்கொயர் 25. அதை 5ஆல் பெருக்கும்போது 5 5 25க்கு 5, மீதி 2, 5 2 10 2 12, 125. ஸோ 125 மைனஸ் R2 cube. So நமக்கு தேவையானது R2 cube தான். இதை இந்த சைடு கொண்டு வந்துட்டு இந்த 98ஐ அந்த சைடு கொண்டு வர்றோம். ஸோ R2 cube இந்த சைடு வருது. இந்த சைடு ஏற்கனவே 125 இருந்தது, 98 அந்த சைடு இருந்து இந்த சைடு மைனஸ் 98 வருது. ஸோ ஈக்குவல் டு 125லேருந்து 98ஐ கழிக்கும் போது 15க்கு 8 போகும்போது 7, இங்கே 11க்கு 9 போகும்போது 2, 27. R2 cube equal to 27. So R2 கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு சைடும் நம்ம கியூப் ரூட் எடுப்போம். ஸோ கியூப் ரூட் ரெண்டு சைடும் எடுத்தோம் அப்படின்னா இந்த சைடு R2 கிடைக்கும், இங்கே கியூப் ரூட் ஆஃப் 27. ஸோ 27 நம்ம 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு எழுதிக்கலாம். ஸோ இதுலேருந்து ஒரு 3 வெளியில் எடுப்போம். அதுதான் நமக்கு தேவையான R2வின் மதிப்பு 3 சென்டிமீட்டர். நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது இது உள்விட்டம், நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது ஆரம். ஸோ உள்விட்டம் ஈக்குவல் டு 2 பெருக்கல் R2. So 2 பெருக்கல் 3 அப்படின்னு சொல்லும்போது 6 சென்டிமீட்டர்னு சொல்லி உள்விட்டம் நமக்கு கிடைக்கும். நமக்கு கணக்கில் ஒரு கூம்பை உருக்கி ஒரு உள்ளீடற்ற கோளமாக மாற்றுறாங்க. ஸோ கூம்பின் கன அளவும் உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவும் சமம். இங்கே வந்து நமக்கு உள் ஆரம் மட்டும் கொடுக்கல. ஸோ அந்த உள் ஆரத்தை இந்த பண்பை பயன்படுத்தி ஃபார்முலால அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது R2வின் மதிப்பு நமக்கு கிடைக்கும். R2வின் மதிப்பு 3 சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஆரம் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கேட்டிருக்கிறது உள் விட்டம். ஸோ ஆரத்தை ரெண்டால பெருக்கும்போது நமக்கு உள் விட்டம் கிடைச்சிருச்சு.